சிம்பிளாக ஹெல்த்தியாக பப்பாளி கூட்டும் அதுக்கப்புறம் வரகு சாதம் பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான நம்ம லஞ்சுன்னு சொல்லலாம். பனிவரகுல பார்த்தீங்க அப்படின்னா நார்சத்து, மெக்னீஷியம், பொட்டாசியம் எல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலோரிஸ் கம்மியாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல pani varagu வந்து ஒரு கப் இல்லைனா ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவைப்படும் அப்படின்னா ஒரு கப் பனிவரகுக்கு நம்ம மூன்றரை கப் தண்ணி ஊற்றலாம். உதிரியாக வரணும் அப்படின்னா ரெண்டரை கப் அது மாதிரி நீங்கள் ஊற்றி பாருங்கள். ஸோ இதை மூடி நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து மீடியம் ஃப்ளேம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான மெத்தட். நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம். ரெண்டாவது papali kootu. இந்த பப்பாளியில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம பப்பாளி வந்து பழமாகவும் சாப்பிட்லாம், காயாகவும் சாப்பிட்லாம். இது எடுத்துகிட்டு விதைகளை ரிமூவ் பண்ணிடணும். தோல் வந்து நீங்கள் எடுத்துடணும், ஏன்னா அதில் கசப்புத்தன்மை இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதை வந்து தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பழுத்த காய் கிடையாது, ஓரளவுக்கு நல்லா விளைஞ்ச காயின்னு சொல்லுவோம். இப்போது இதுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள் போட்டு நம்ம வேக வச்சிடணும். இது வந்து ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இதுக்கு வந்து நீங்கள் துவரம் பருப்பும் வச்சு பண்ணலாம் கூட்டுக்கு. இல்லை அப்படின்னா கூட்டு வந்து சிம்பிளாக தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் போட்டு கூட நீங்கள் அரைச்சி விடலாம். இந்த மெத்தட் வந்து கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், அதுக்கப்புறம் பப்பாளிக்காய் உப்பு போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதிலேயே நீங்கள் வந்து மிளகாய் தூள் போட்டும் நம்ம வேக வைக்கலாம். நம்ம தாளித்து முன்னாடியே விட்டுறதுனால எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு டைம் வந்து ஆகாது. இல்லைன்னா தாளிக்கிறது வந்து தனியாக பண்ணணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டாக வந்து வேக வச்சிடலாம். இன்கேஸ் கூட்டு வந்து நீங்கள் குக்கரில் பண்ணுறதுனா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளித்து விட்டும் பண்ணிடலாம். அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணணும். இது தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு சாஃப்டாக வேகணும். ஓரளவுக்கு உங்களுக்கு கண்ணாடி மாதிரி வரும். இந்த பப்பாளியோட டேஸ்ட் வந்து நமக்கு வெண்பூசணி மாதிரி இருக்கும். அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஜீரகம் இதையும் அரைச்சி ஊற்றிடலாம். நல்லா திக்காகவே அரைச்சி ஊற்றுங்க. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பையும் போட்டுருவோம். வேக வச்ச பாசிப்பருப்பு.
ஸோ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தது அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு பப்பாளிக்காயோட கூட்டு ரெடி ஆகிடும். இது ரைஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இட்லி, தோசை, பொங்கல், அதுக்கப்புறமா பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். இதில் வந்து தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக நமக்கு லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. டயட்டு அதாவது டயட் வந்து ஃபாலோ பண்ணுறேங்க இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வெயிட் குறையணும்னு நினச்சா கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபீஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயே டூ தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. போ ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண.